Hello friends, welcome to our CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக வந்து மூவாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒரு வேக்கன்சி. நீங்கள் இந்த எக்ஸாமை தமிழிலே வந்து எழுதிக்கலாம். இதற்கு வந்து மினிமம் டுவெல்த்து அல்லது டிப்ளமோ பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் சிலபஸாக இருக்கட்டும், இல்லை வந்து எக்ஸாம் பற்றி இருக்கட்டும், எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனு, ஏஜ் லிமிட் என்ன, எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை பொறுமையாக லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு முழு டீட்டெயில்ஸுமே வந்து தெரிஞ்சிக்க முடியும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே வெயிட் பண்ண நோட்டிஃபிகேஷன் தான் மூவாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒரு வேகன்சிஸ் இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து டென்டேட்டிவ் வேகன்சி தான், இன்க்ரீஸ் பண்ணவுமே ரொம்பவே வந்து வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய போஸ்டிங் வந்து இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா lower division clerk, data entry operator, D E O. இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இதில் வந்து இந்தியாவில் இருக்கிற எல்லா டிபார்ட்மெண்ட்லேயுமே இந்த போஸ்டிங் எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கும், சரிங்களா? அதை வந்து பார்த்துக்கோங்க. இதில் வந்து பாருங்கள், லோயர் டிவிஷன் கிளர்க்கு, அதாவது ஜூனியர் செக்ரட்டரியேட் அசிஸ்டன்ட், இந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி நூறுரூபா உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி வந்து கிடைக்கும். பேசிக் பே தான் இது. கூடவே உங்களுக்கு அலோவன்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் கிடைக்கும், ஓகேவா? இன் ஹேண்டு சொல்கிறேன். அதுக்கப்புறம் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டரு, அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா ஸ்டார்டிங் சேலரி. அது கூட அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு இருபத்தொம்போது முப்பதாயிரம் வரலாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும், ஓகேவா? இது ஒரு நல்ல போஸ்டிங் தான், எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். மூவாயிரம் வேகன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சிஹெச்எஸ்எல்ல இருந்தால் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அதாவது ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால்குலேஷன் பண்ணுறது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து கால்குலேஷன் வந்து பண்ணுவாங்க. பதினெட்டு வய வயசுலேருந்து இருபத்தி ஏழு வயசு வரலும் இது வந்து ஜென்ரலாக கொடுத்துருக்கிறது. ஜென்ரல் கேண்டிடேட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி ஏழு வயசு வரலும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். ஓபிசியாக நீங்கள் இருந்தால் பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசு வரலும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். இதே எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸாக இருந்தால் பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரலும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு நான் இயரோட மென்ஷன் பண்ணி காட் காட்டியிருக்கேன் பாருங்கள். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஓபிசி கேண்டிடேட்ஸ், ஓபிசின்னு வச்சுக்கோங்க. ஓபிசின்னா யாருன்னா பிசி எம்பிசியை தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஓபிசின்னு சொல்லுவாங்க. இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து வச்சுன்னு இருக்கணும். யாருக்கிட்டையாச்சும் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓபிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், ஓகேவா? அதே மாதிரி உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. எஸ்சி, எஸ்டி, பிசி, எம்பிசி எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் சரி ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் இருக்குது, தாராளமாக நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணலாம், நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஓகே, அதுதான் இதுலேயே வந்து ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். எக்ஸாம்பிளுக்கு ஓபிசிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஜூன் மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து இப்போ ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி எட்டு வரலும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஓகேவா? உங்களுக்கு eighteen to thirty two, eighteen to twenty செவன்னு சொல்கிறது புரியுதோட இந்த மாதிரி பார்த்தா உங்களுக்கு ஈஸியாகவே வந்து புரியும். இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், நான் வந்து எலிஜிபிள், நான் வந்து எலிஜிபிள் இல்லை அப்படின்றது. ஓகேவா? இதற்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து மினிமம் டுவெல்த்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைங்க நான் வந்து டிப்ளமோ படிச்சிருக்கேன் அப்படின்னாலும் ஓகே. ஓகேவா? ஒன்று டுவெல்த்து படிச்சிருக்கணும், இல்லை டிப்ளமோ முடிச்சிருக்கணும். இதுதான் வந்து மினிமம் எஜுகேஷன். அதுக்கு மேலே நீங்கள் வந்து எது படிச்சிருந்தாலும் ஓகே, டிகிரியோ யூஜியோ பிஜியோ எது படிச்சிருந்தாலும் ஓகே, பட் மினிமம் டுவெல்த்து. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில போஸ்ட்டுகளுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா டுவெல்த்தில் நீங்கள் வந்து சயின்ஸ் ஸ்ட்ரீமில் பாஸ் பண்ணியிருக்கணும் வித் மேத்தமெட்டிக்ஸோட அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஒரு சில போஸ்ட்டுகளுக்கு மட்டும் தான். ஓகேவா? இதில் ஒரு ஐம்பது விதமான போஸ்ட்டுகள் வந்து இருக்குது. ஓகேவா? அதனால் வந்து பிரச்சனை இல்லை. நீங்கள் டுவெல்த்து அல்லது டிப்ளமோ படிச்சிருந்தால் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி இந்த ச வருஷம் நீங்கள் டுவெல்த்து படிச்சிருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு படி தான் வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே ரிசல்ட் வந்து இருந்தாலே ஓகே தான். சரிங்களா? அதனால் வந்து இது பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இதற்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். எஸ்எஸ்சி இது இல்லையா, அதனால் வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். எஸ்எஸ்சி கவர்மெண்ட் டாட் இன் இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். எஸ்எஸ்சி கவர்மெண்ட் டாட் இன் அப்படின்ட்டு கூகுளில் போட்டாலே வரும். நான் உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோவுமே நான் உங்களுக்கு போடுறேன். ஓகேவா? அதே மாதிரி நம்ம சேனல்லேயே அப்ளை பண்ணி கொடுக்குறோம். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும்னாலும் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இதற்கான கவர்மெண்ட் அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்லியிருக்காங்க. இதிலே பார்த்தீங்கன்னா ஃபீமேல் கேண்டிடேட்ஸு, எஸ்சி, எஸ்டி, அப்புறம் மாற்றுத்திறனாளிகள், எக்ஸ் சர்வீஸ் மேனு அவங்களுக்கெல்லாம் வந்து எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் ஃப்ரீயாகவே வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேவா? நிறைய பேர் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எக்ஸாமினேஷன் சென்டர் இதுவுமே வந்து முக்கியம். As usual central government jobs எல்லாம் வந்து எங்கே எக்ஸாமினேஷன் சென்டர் போடுவாங்களோ அங்கே தான் வந்து போடுவாங்க. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா திருப்பதி, அப்புறம் வந்து புதுச்சேரி, சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சி, திருநெல்வேலி, வேலூர் இந்த மாதிரியான இடத்துல வந்து இருக்குது. இதில் எங்கே உங்களுக்கு நியர்பையோ நீங்கள் தாராளமாக வந்து அங்கே வந்து விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி இதற்கான எக்ஸாமினேஷனை பொறுத்தவரையிலும் டயர் ஒன், டயர் டூ அப்படின்ட்டு ரெண்டு எக்ஸாமினேஷன் வந்து இருக்குது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் தான். இதில் டயர் ஒன் எக்ஸாமினேஷனில் என்னென்னலாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜ், அப்புறம் general intelligence, quantitative aptitude, general awareness, இது எல்லாமே வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸு ஐம்பது மார்க்குக்கு வந்து இருக்கும். ஓகேவா? அப்படின்னா ஒரு கொஸ்டினுக்கு ரெண்டு மார்க்கு, நெகட்டிவ் மார்க்குமே வந்து இருக்குது. ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மார்க் வந்து உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் வந்து வரும். சரிங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த எக்ஸாமை நீங்கள் தமிழில் கூட எழுதிக்கலாம். ஓகேவா? நீங்கள் எக்ஸாம் அப்ளை பண்ணுறப்பவே தமிழையும் சூஸ் பண்ணால் போதும், உங்களுக்கு தமிழுமே எக்ஸாம் எழுதிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு இங்கிலீஷ்லையுமே காமனாக வந்து ஷோ ஆகும். ஓகேவா?
அதனால் வந்து பிரச்சனை இல்லை. தமிழ் வந்து சூஸ் பண்ணி நீங்கள் தமிழ்லேயே வந்து இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி டயர் டூ எக்ஸாமினேஷன், ஓகேவா? இதுக்கு வந்து என்னென்னலாம் கேட்பாங்கன்னா மொத்தம் மூணு செக்ஷன் வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு செக்ஷனில் மேத்தமெட்டிக்கல் அபிலிட்டிஸு, ரீசனிங் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செக்ஷன் டூவில் இங்கிலீஷ் லாங்குவேஜ் அண்ட் காம்ப்ரஹென்ஷன், அப்புறம் ஜென்ரல் அவேர்னஸ், ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செக்ஷன் த்ரீயில் வந்து கம்ப்யூட்டர் நாலேஜ் டெஸ்ட் இது வந்து நடக்கும் உங்களுக்கு, சரிங்களா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் number of questions, maximum marks எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். டயர் ஒனில் நம்ம வந்து ப்ரீலிம்ஸ் ப்ரீலிம்ஸில் பாஸ் ஆனால் தான் வந்து மெயின் எக்ஸாமினேஷனுக்கு வந்து வர முடியும், ஓகேவா? அதுக்கப்புறம் செக்ஷன் செஷன் டூவில் பார்த்தீங்கன்னா செக்ஷன் ஃபோரில் உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட்டு அல்லது டைப்பிங் டெஸ்ட் வந்து நடக்கும். இது வந்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் அதுக்கு தானே ரெக்யூர்மெண்ட் பண்ணுறாங்க. அதனால் வந்து நார்மலாக டைப்பிங் டெஸ்ட் வந்து நடக்கும். அது ம அது மட்டும் இல்லாமல் இது வந்து டைப்பிங் கிளாஸ் போய் தான் வந்து பாஸ் பண்ண முடியும் அப்படின்லாம் கிடையாது. நம்ம நார்மலாக வந்து வீட்டில் கற்றுக்கினாலே வந்து ஈஸியாகவே இதை வந்து பாஸ் பண்ணலாம், சரிங்களா? ஓகே, அதே மாதிரி டயர் ஒன் எக்ஸாமினேஷனுக்கு இந்த மேத்தமெட்டிக்கல் ரிலேட்டடாக என்னென்ன டாபிக்ஸ்லாம் கொஸ்டின்ஸ் வந்து கவர் பண்ணுவாங்க அப்படின்றது தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து மாறுபடும், எக்ஸாம் வைஸ் வந்து மாறுபடும். பட் டாபிக்ஸ் வந்து இதுதான், சிலபஸ் வைஸு டாபிக்ஸ் வந்து இதுதான். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ரீசனிங் இந்த டாபிக்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் கவர் பண்ணாலே போதும். ஈஸியாக வந்து நீங்கள் இந்த ரீசனிங்குமே வந்து நல்ல மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணலாம். இந்த classification, coding, decoding, Venn diagrams இது எல்லாமே வந்து நல்லா வந்து கவர் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸுன்றது வந்து போன எக்ஸாமில் அதுக்கு போன எக்ஸாமில் வந்து கலெக்ட் பண்ணது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் அந்த டயர் ஒன் எக்ஸாமினேஷனுக்கு, ஓகேவா, இந்த டாபிக்ஸ் எல்லாம் கவர் பண்ணுங்கள் இங்கிலீஷில். அப்படியே நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா general knowledge questions, statistics, G K, current affairs இதிலெல்லாம் வந்து மோஸ்ட்லி வந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் history, geography, physics, chemistry, biology அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து வரும், ஓகேவா. முக்கியமாக இதில் statistics, G K and current affairs வந்து கவர் பண்ணிக்கோங்க. போன வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃப்ஸ் தான் நான் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். டயர் ஒன்ல இது எல்லாமே கம்யூனிட்டி வைஸ் வந்து கொடுத்துருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி இந்த two thousand twenty five safe ஸ்கோருன்றது வந்து நம்ம போட்டது ஒரு இதை வந்து கன்ஃபார்ம்னு சொல்ல முடியாது. பட் ப்ரீவியஸ் இயர் இதெல்லாம் வச்சு தான் வந்து இந்த வாட்டி வந்து போட்டிருக்கோம், ஓகேவா. ஜென்ரலில் தான் வந்து அதிகமாக இருக்கும். மற்றபடி கம்யூனிட்டி வைஸ் வந்து கட் ஆஃப்மே வந்து சேஞ்ச் ஆகும். இது வந்து உங்களுக்கு ஒரு நாலேஜுக்காக தான், ஜிகேக்காக தான் நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன், ஓகேவா. எப்படியெல்லாம் வந்து கட் ஆஃப் வந்திருக்கு அப்படின்றத வந்து உங்கள் கம்யூனிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி இங்கே கொடுத்துருக்கிறதெல்லாம் வேகன்சி டீட்டெயில். போன வாட்டி பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு வேகன்சி, இந்த வாட்டி மூவாயிரத்தி நூறு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து டயர் டூ எக்ஸாமினேஷன் நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, அதுதான் நம்ம ப்ரீலிம்ஸை பற்றி இப்போ வந்து பார்த்துருக்கோம். மெயின் எக்ஸாமினேஷன் வரப்போ அதை பற்றி நான் டீட்டெயில்டாக வந்து வீடியோ போடுறேன். பட் கட் ஆஃப் மட்டும் பாருங்கள், ப்ரீவியஸ் இயரு டயர் டூக்கான கட் ஆஃப் வந்து இது, ஓகேங்களா. போன வாட்டி வேகன்சிஸ் அந்த கொஸ்டின்ஸ் வந்து ஈஸியாக கஷ்டமான்றதை பொறுத்தும் இந்த கட் ஆஃப்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும், ஓகேவா. நான் எக்ஸாம்பிளுக்கு தான் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இதை வந்து கொடுத்துருக்கேன். இந்த இந்த மார்க்ஸ் எல்லாம் எடுத்தால் நீங்கள் வந்து சேஃபாக இருக்க முடியும் அப்படின்றது, ஓகேவா. டோட்டலாக வந்து ஃபோர் ஹண்ட்ரடுக்கு வந்து வந்து வரும், ஓகேவா. செக்ஷன் ஃபோரு அதே மாதிரி ஃபோர் ஹண்ட்ரட் மார்க்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, இதற்கான முக்கியமான டேட்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் தாராளமாக நீங்கள் ஆன்லைனில் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகேவா? இதற்கான எக்ஸாமினேஷன் எப்போ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் இருக்கும். இதற்கான டயர் டூ எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி அண்ட் மார்ச்சில் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஏதாச்சும் அப்ளை பண்ணும்போது கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா ஜூலை இருபத்தி மூணு அண்டு ஜூலை இருபத்தி நாலாம் தேதி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி சிஹெச்எஸ்எல்ல இருந்தால் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன், எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கணும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சியில் இந்த ஸ்டெனோகிராஃபரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிஜிஎல்லு அதெல்லாம் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம். அண்ட் டிஎன்பிஎஸ்சிலையுமே இப்போ நோட்டிஃபிகேஷன்லாம் அவைலபிளாக இருக்குது. யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும் அண்டு அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் வீடியோஸ் லிங்க் கொடுக்குறேன், அது மூலமாக செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் தெரியப்படுத்துங்க. யாருக்காச்சும் அப்ளை பண்ணலாம் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து பண்ணித்தரேன். தமிழில் தான் வந்து இது எக்ஸாமு, அதனால் வந்து மஸ்ட்டாக ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.